ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஆவடி ஆவடி அடுத்த நெமிலிச்சேரி. நெமிலிச்சேரியில் வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர். நெமிலிச்சேரிலேருந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு kilometre. U V U I P town பாருங்கள். நல்லா வீடு வந்து ரெண்டு வருஷம் பில்டிங் தான், புது பில்டிங் தான். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். கீழே டபுள் பெட்ரூம், ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் அந்த மாதிரி இருக்குது. அது மேலே வந்து ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலு வித் கிச்சன் இருக்குது. ப்ளஸ் வந்து ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டு.
இப்போ கட்டம் தான், இன்னும் வாடகை வரவே இல்லையா?
ரெண்டு வருஷம் கூட ஆகலை, ஒரு ஒன்று ஒரு வருஷத்துக்கு மேலே ஒரு பன்னெண்டு பதினஞ்சு மாதத்துக்கு உள்ளே தான் ஆகுது பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது. புது பில்டிங்கு நல்லா அருமையாக இருக்குது. ரேட்டு வந்து அறுபத்தி ரெண்டு லட்சம். ரேட்டு வந்து அறுபத்தி ரெண்டு லட்சம். ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா வீடுங்க மத்தியில் தான் இருக்குது. இதுக்கு பின்னாடி வீடு, முன்னாடி வீடு, அதனால் கொஞ்சம் உங்களுக்கு இன்டீரியலாக இருக்குது. ஓரளவுக்கு நல்லா இருக்குது பில்டிங் பாருங்கள். நல்லா புது பில்டிங்கு, நல்லா சூப்பராக இருக்குது சார். இது ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு கிலோமீட்டர். நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். சுற்றி வீடுங்க தான் இருக்குது. ஆனால் வீடுங்க சுற்றி வீடு இல்லை. இந்த இதில் ஒரு ரெண்டு மூணு நாலஞ்சு வீடு மாதிரி தான் இருக்குது. இந்த ஒரு வீடு இருக்குது. அதுக்கு பின்னாடி பாருங்கள், நல்ல வீடுங்க மத்தியில் தான் இருக்குது. ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டு. ரேட்டு வந்து அறுபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க, பேசலாம். ரோடு ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடு. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் பில்டிங். புது பில்டிங்கு, ஒரு பதினஞ்சு பதினாலு மாதம் தான் ஆகுது. நல்லா அருமையாக இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து டிக்கெட் கவுண்டர்லேருந்து நேராக ஒரே ரோடு வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துடலாம். வேறு எங்கேயும் திரும்ப தேவையில்ல, இது பண்ண தேவையில்ல. நல்லா அருமையாக இருக்குது. வேணும்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் நம்பர் உங்களை நான் வந்து உள்ளே போய் பார்க்கலாம்.
அப்புறம் கேட்டுங்க.